இன்னைக்கே ஸ்டாலின் வந்து குதிக்கிறாரு அப்படின்னு கேட்குறாங்களே, இந்த டீலிமிட்டேஷன் கமிஷனுடைய அதிகாரம் என்னன்னு சொல்லி மக்களுக்கு தெரியாது. டீலிமிட்டேஷன் கமிஷன் கான்ஸ்டியூட் பண்ணதுக்கு அப்புறம் அன்னைக்கு சென்சஸ் ஃபிகர் என்ன இருந்ததோ அந்த அடிப்படையில் அவங்க போகும்போது யாராலும் அவர்களை கட்டுப்படுத்த முடியாது. அவர்களுடைய முடிவுகளை எதிர்த்து எந்த நீதிமன்றத்திற்கும் போக முடியாது. அவர்களுடைய முடிவுகள் சட்டமன்றங்களிலும் நாடாளுமன்றத்திலும் விவாதிக்கப்படலாம். எந்த திருத்தமும் செய்யும் அதிகாரம் நாடாளுமன்றத்திற்கோ சட்டமன்றங்களுக்கோ கிடையாது. அப்ப இன்னைக்கு இவர் கத்தலைன்னா அதை கான்ஸ்டியூட் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் யாரும் என்னும் செய்ய முடியாது. அதனால ஸ்டாலின் இன்றைக்கு கூச்சல் எழுப்ப வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார். அதனாலதான் இன்னைக்கே எழுப்புறார் இந்த கூச்சலை.
ஆனா இந்திரா காந்தி நான் அரசியலமைப்பு சட்ட திருத்தம் 42வது இது கொண்டு வந்தாங்கல்ல சார், அந்த மக்கள் தொகை கட்டுப்படுத்துறதுன்னு. அப்ப இடையில அவங்க எப்படி அதை பண்ணி அதை போஸ்ட்போன் பண்ணாங்க அடுத்த 25 ஆண்டுகள்.
அந்த 42ல அவங்க வழி இருக்கு, அதைத்தான் இவர் கேட்கிறாரு.
அப்ப இந்த மாதிரி ஒரு சட்ட திருத்தம் பண்றதுக்கு வழி இருக்கு இல்லையா?
இப்ப இவங்க வந்து அதற்கான நெறிமுறைகள் செய்யப்பட வேண்டும்னு கேட்கறது என்னன்னா, இந்திரா காந்தி 42வது சட்ட திருத்தம் கொண்டு வந்த மாதிரி, வாஜ்பாய் 80வது நினைக்கிறேன், 80வது சட்ட திருத்தம் கொண்டு வந்த மாதிரி நீங்க ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வாங்க. சரி, ஆனா இதுல ஒரு சின்ன சிக்கல் என்னன்னா, மறுபடியும் அது வந்து ஒரு தற்காலிக ஏற்பாடு தான். இப்ப இதை சொல்லும் பொழுது நம்ம இன்னும் கொஞ்சம் இன்னொரு ஏரியாவுக்கு போக வேண்டியிருக்கு. நம்முடைய ஃபெர்டிலிட்டி ரேட் இன்னைக்கு வந்து இந்தியாவுக்கு வந்து 2.2 இருக்கு. ஃபெர்டிலிட்டி ரேட்டுங்கிறது என்ன? 1000 கருத்தரிக்கும் வல்லமை பெற்ற 1000 பெண்கள் இருந்தால் அவர்களில் இன்னைக்கு இந்தியாவில் ஒரு வருஷத்துல 22 பேர் மட்டும்தான் கருத்தரிக்கிறாங்க. ஃபெர்டிலிட்டி ரேட் வந்து 2.1 ஆயிடுச்சுன்னா ஒரு நாட்டுடைய ஜனத்தொகை வந்து ஸ்டேபிள் ஆயிரும், கூடவும் செய்யாது குறைக்கவும் செய்யாது. அப்போ நீங்கள் கேட்கலாம், முதல்ல வந்து யூபியுடைய ஃபெர்டிலிட்டி ரேட்டு 4, 5ன்னு இருந்தது. அப்போ கேட்கலாம், நம்ம இந்தியாவை பொறுத்த மட்டும் ஜனத்தொகை சரியாக தானே போய்கிட்டு தானே இருக்குது, அவங்களும் குறைச்சிருக்காங்க. ஆனால் பீகாருடைய ஃபெர்டிலிட்டி ரேட்டு 3 இருக்கும்போது சில ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுடைய ஃபெர்டிலிட்டி ரேட் வந்து 1.4 இருந்தது. அப்போது ஒவ்வொரு வருடமும் தமிழ்நாட்டில் எந்த ஜனத்தொகை கூடுதோ அதை போல 2 மடங்கு ஜனத்தொகை பீகாரில் கூடுது. அதே மாதிரி தான் ஏறக்குறைய யூபியிலையும் கூடுது. அப்போ நெட் ரிசல்ட் என்ன? நாட்டுடைய மொத்த ஜனத்தொகை வந்து ஸ்டேபிள் ஆயிரும். எப்படி ஸ்டேபிள் ஆகும்? வட மாநிலங்களுடைய தென் மாநிலங்களுடைய ஜனத்தொகையெல்லாம் குறையும், வட மாநிலங்களுடைய ஜனத்தொகை அதிகரிக்கும். ஒட்டும் அதாவது 4 + 6ங்கிறதும் 10 தான், 3 + 7ங்கிறதும் 10 தான். நீங்க 3 ஆகி அவங்க 7 ஆயிட்டாங்கன்னா நாடு பத்திரமா இருக்குன்னு நீங்க சொல்லலாம். ஆனா தென் மாநிலங்கள் வந்து பத்திரமா இல்லையே, அது வந்து நியாயமா இருக்காதே. அதைத்தான் இவன் கேட்கிறாங்க.